உங்க அன்பு போதுமே எங்க ஏசப்பா, உங்க கிருப போதுமே எங்க ஏசப்பா. அன்பு செலுத்தி ஆதரித்திட அரவணை போரில்லாவிட்டாலும் அன்பு செலுத்தி ஆதரித்திட அரவணை போரில்லாவிட்டாலும் உங்க அன்பு போதுமே எங்க ஏசப்பா, உங்க கிருப போதுமே எங்க ஏசப்பா.
தேவனுடைய கிருபையால் இந்த ஊழியங்கள் நன்றாக நடைபெற்று வருகிறது. உங்களுடைய ஜெபத்திற்கு ரொம்ப நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னமும் இந்த ஊழியத்தை நினைத்து கொள்ளுங்கள், தாங்குங்கள். இந்த மிஷினரி ஊழியம் தேவனுடைய நாம மகிமைக்கு கட்டப்பட வேண்டும்னு நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மேலான நாமம். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம். நீங்களும் ஜெபியுங்கள், ஜெபியுங்கள். இந்த உங்களுடைய ஜெபத்தினால தான் இது எல்லாமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சத்தீஸ்கர், ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசாவிலே இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். உங்களால் முடிந்த காணிக்கையாலும் ஜெபத்தாலும் தாங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நாட்கள் உங்களுக்காக ஜெபிக்கும்படி ஆண்டவர் நமக்காக நம் தேசத்திற்காக என்னுள்ள சப்ஜெக்டை கொடுத்தார். அதனால் 2-3 நாட்களிலே தேவனுடைய ஊழியத்தை லைவில் செய்யும்படி ஆண்டவர் கிருபை தந்தார். சங்கீதங்களின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அதே போல் சங்கீதங்களின் புஸ்தகம் 55:17 சொல்லப்பட்டிருக்கிறது. நிலைத்திருக்க ஜெபிக்க வேண்டும். ஊழியக்காரங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஊழியக்காரர்கள் அவங்களுடைய சோதனை வேதனையில், துக்கத்தில், பலவிதமான பாரத்தில், குடும்ப பிரச்சனையில் அவங்க நிலைக்கும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே அப்பா, நமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே, பலப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஊழியக்காரங்களுக்காக ஜெபிக்கிறோம். பைபிளில் தியானத்தில் இரவும் பகலும் தியானிக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆச்சரியமான காரியத்தை செய்யும் ஆண்டவரே. எல்லா தடைகளையும் மாற்றும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும். பரிசுத்த ஆவியான ஒரு பெரிய காரியங்களை செய்வீராக ஆண்டவரே. நீ ஆசீர்வதியும். உம்மால கூடாத காரியம் ஒன்றுமல்ல ஆண்டவரே. ஊழியக்காரங்களை பலப்படுத்தும், உங்களோட மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதியும், நல்ல ஹையர் ஸ்டடிஸ் படிக்க உதவி செய்யும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென். ரெண்டாவது பாயிண்டாக நம்ம ஜெபிப்போம். ஸ்தோத்திரம். பைபிள் சொல்லுகிற 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 2 பேதுரு 2:1 சொல்லப்பட்டிருக்குது. கள்ள போதகர்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். உலகத்தில் அநேக கள்ள போதகர்கள் எழும்பி விட்டார்கள். ஸ்தோத்திரம். அநேக இடத்துல செலிப்ரேட்டிவ் உபதேசியார் எழுப்பி விட்டார்கள். அநேக விதமான போதனைகளால் நிறைக்கிறார்கள். இதெல்லாம் தெய்வம் மாற்றும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, கள்ள போதகர்கள் மத்தியில் ஜனங்களை விட்டுவிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் அப்பா. நாமத்தை மையப்படுத்துங்க ராஜா.
ஊழியக்காரருக்காக நாங்கள் ஜெபிப்பது எவ்வளோ பாக்கியம் ஆண்டவரே. 2 பேதுரு 2:1 பிரகாரம் இயேசுவின் நாமத்தினால கள்ள போதனைகள் ஸ்தோத்திரம் தமிழ்நாடை விட்டு அழிந்து போ, இந்தியாவை விட்டு அழிந்து போகட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்காக பாடுகளும் கண்ணீர்களும் வேதனைகளும் சகிக்கிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. இது அப்படி செய்வதற்காய் ஸ்தோத்திரம். உபதேசத்தின் பிரகாரம் அடித்து சொல்லக்கூடிய அற்புதமான பிரசங்கிகளாய் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். மூன்றாவதாக 2 தீமோத்தேயு 4:18 சொல்லப்பட்டிருக்குது. ஊழியக்காரனுக்கு விரோதமாக எழும்பப்படுகிற ஒவ்வொரு ஆயுதத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். எவ்வளோ ஊழியக்காரங்க, அவங்களுக்கு விரோதமாக ஆக்சிடென்ட்டுகள், மந்திரங்கள், தந்திரங்கள், பில்லி சூனியங்கள், அதே போல் இருட்டின் ஆவிகள், அதே போல் ஏவியூர் ஆவிகள், இதெல்லாம் ஊழியக்காரனுக்கு விரோதமாக குடும்பமே எதிரியாக காணப்படுகிற அநேக ஊழியர்கள் கடந்த நாட்களில் பார்த்தோம். குடும்பமே காட்டி கொடுக்கப்பட்ட ஊழியனை ஜெயிலில் போடப்பட்ட நிலைமைகள். அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்தெல்லாம் ஜனங்களை விட்டுவிக்கும்படி நம்ம செபிக்க போகிறோம். ஐயா ஸ்தோத்திரம் ஐயா. ஊழியக்காரங்களுக்கு எவ்வளவு எதிர்ப்புகள், மந்திர சக்திகள், விக்கிரக சக்திகள், போராட்டங்கள், இது அன்னை எல்லாவற்றிலிருந்து விடுதலை தயவு செய்யும் ஆண்டவரே. நாமத்தை மாத்திரம் மையப்படுத்தும், அபிஷேகத்தால் நிரப்பும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, பலப்படுத்துவதற்காக நன்றி. உன் நாமத்தை உயர்த்துவீராக ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. ஊழியக்காரருக்கு விரோதமாய் பிரயாணத்தில் ஆக்சிடென்ட், பிரயாணத்தில் போராட்டம், திடீரென்று மரணங்கள், எவ்வளோ ஊழியக்காரங்க ஆண்டவரை செதறி போய் கொண்டிருக்க நிலைமையில, விசுவாசத்தில் நிற்க முடியாத நிலைமையில ஊழியக்காரங்களுக்கு நல்ல விடுதலை தயவு செய்யும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிறதுக்காக நன்றி இயேசுவின் நாமத்தினால, ஆமென், ஆமென். ஏசாயா 60ஆம் அதிகாரம் அப்படி 5ஆம் வசன பிரகாரம் மிஷினரி ஊழியங்களுக்காக நம்ம செபிக்க போகிறோம். நான் இந்த இடத்துல என்னுடைய கிருபையால் ஆந்திரா, தெலுங்கானா, சத்தீஸ்கர், ஒரிசாவிலே எவ்வளவோ மிஷினரி ஊழியமாக அதை செஞ்சு கொண்டிருக்கிறேன். எவ்வளவோ ஸ்தோத்திர எதிர்ப்புகள், போராட்டங்கள், எவ்வளோ வேதனைகள், எல்லாவற்றையும் தெய்வம் மாற்றும்படி நான் செபிக்கலாம். ஆண்டவரே, என்னோட மிஷினரி ஸ்தோத்திரம் என்னுடைய ஊழியத்தை செய்யும்படி ஆண்டவரே, ஆஸ்திரேலியா தேசம் உண்டு. ஆஸ்திரேலியா தேசத்திலிருந்து இந்தியா தேசம், ஒரிசா, சத்தீஸ்கர் பார்டரில் என்னோட ஊழியத்தை செய்யும்போது கைவர்களால், சுவிசேஷ விரோதிகளால் பெட்ரோல் ஊற்றி எரிக்கப்பட்ட பில்லிகிராம் ஸ்டெயின்ஸு, தீமோத்தேயு 3 ஸ்தோத்திர ஐயா, அந்த டாக்டரை 2 பிள்ளைகளையும் பச்சையாக உயிரோடு எரித்தார்களே. இந்த தேசத்தில் ஒரு ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு மிஷினரிகளையும், ஜெயிலில் இருக்கிற மிஷினரிகள் ஆண்டவரே ஸ்தோத்திர, மரணத்துக்கு உருவாக்கப்பட்ட மிஷினரிகள் ஒவ்வொரு பேரும் நிச்சயிக்கப்பட்ட மிஷினரிகள் எல்லாவற்றையும் அவர்களை விடுதலையாக்கும் ஆண்டவரே. நாமத்தை மகாத்திரம் மையப்படுத்துங்க ராஜா. கிருபைக்களை மறைத்துக் கொள்ளும் ஆண்டவரே. அவருடைய தேவைகளை சந்தியும், நல்ல ஆகாரத்தை கொடும், அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல ஸ்தோத்திரம். இந்நாட்களில் ஒரு வசனத்தை பார்க்கும்போது அதில் சொல்லப்பட்டிருக்கு எப்படியாக, சினிமாவிலும் சிற்றின்பத்திலும் உலகத்திலும் உலக ஞானத்திலுமாயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை கிடைக்கும்படி நாம் செபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. நாட்கள் அநேக பேர் சினிமாவிலே பலவிதமான சோதனையிலே சிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் விடுதலை கொடுக்கும்படி. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆண்டவரே, சினிமா துறையில் இருக்கிறவர்கள் மனம் திரும்பும்படி நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, தேசத்தை விடுதலையாக்கும்படி நான் செபிக்கிறேன். தேசத்தை சுத்திகரிக்கும்படி நான் செபிக்கிறேன். தேசத்தை சுத்திகரிப்பீராக ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போறதுக்காக நன்றி. ஆசீர்வதிக்க போறதுக்காக நன்றி. எல்லா கட்டுகளையும் மாற்ற போறதுக்காக நன்றி. அவர்களை மாற்றும் ஆண்டவரே, அவர்களை சுகப்படுத்தும் ஆண்டவரே, பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தினால். ஆமென், ஆமென், ஆமென். மனம் திரும்ப ஆவியை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரம் சொல்லுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எபேசியர் எழுதின நிருபம் அப்படி 6ஆம் அதிகாரம் 12 சொல்லப்பட்டிருக்குது. சர்வாயுதத்தை தரித்து கொண்டு நாம் ஆண்டவர் தேவனுக்காக நிற்க வேண்டும். அப்படியாக தெய்வமே, சர்வாயுதத்தை தரித்து கொண்டு தேவனுக்காக நிற்கிற ஊழியர்களை எழுப்பும் ஆண்டவரே. அவர்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் மத்தியில், ஃபைனான்சியல் ப்ராப்ளம் மத்தியில், குடும்பத்திலே பிரச்சனைகள் மத்தியில், ஐயாவுடைய சோதர பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், படிப்புகள் எல்லாவற்றுக்கும் தேவைகளை நீ சந்திக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். அதில் சொல்லப்பட்டிருக்குது, வாசிக்கலாம். ரெண்டு நாளாக புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். என் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும், எங்களுக்கு துணை நில்லும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஸ்தோத்திரம். இந்த இடத்துல பலன் உள்ளவனுக்கும் பலனற்றவனுக்கும் உதவி செய்கிறது லேசான காரியம். நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளோ பேர் இன்றைக்கு பார்க்கிறோம், பலன் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், பலகீனமுள்ள உனக்கு கூட நான் பலப்படுத்துவேன். ரிசீவ் பண்ணிக்கொள்ளுங்க. இதை பார்க்கிற எல்லாரும் இதை பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் பலன் இல்லாமல் இருக்கிறேன், ஊழியத்திலே சக்தி இல்லாமல் இருக்கிறேன், ஊழியம் செய்ய முடியாமல் இருக்கிறேன், ஊழியத்தோட தேவைகளை சந்திக்க முடியாமல் இருக்கிறது. பலன் அற்றவனுக்கும் பலம் உள்ளவனுக்கும் உதவி செய்வது லேசான காரியம். ஆமென், ஹல்லேலூயா. பைபிள் வசனம் எப்படியா சொல்லுகிறது? தாவீது சங்கீதங்களின் புஸ்தகம் 121 1 முதல் 8 வரை வாசிக்கும் போது தாவீது சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் கண்மலைக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அப்ப தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்ம எல்லாரும் அவருக்கு நேராக கண்களை ஏறெடுக்கும் போது நிச்சயமாக கர்த்தர் நமக்கு உதவிக்கரங்களை நீட்டுவார். எவ்வளவோ உதவிக்கு எவ்வளவோ பேர் நன்மை செய்ய முடியாமல் இருக்கிறீங்க. நம்முடைய குடும்பம் வரைதான் அந்த காசு சரியாகுதுன்னு சொல்லி கொண்டிருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய ஸ்தோத்திரம், உங்களுடைய ஹல்லேலூயா, உங்களுடைய வாழ்க்கையிலே நான் ஒரு அற்புதத்தை செய்வேன். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதங்கள் புஸ்தகம் 121 1 முதல் 8 வரை வாசிக்கும் போது, பாதத்தை தள்ளாட விட்டார், காக்கிறவர் உறங்கார் மயங்கார். ஆமென். இஸ்ரவேலை காக்கிறவர் என்றென்று உறங்குவதும் இல்லை மயங்குவதும் இல்லைன்னு சொல்லி அந்த வசனம் அப்படியாக சொல்லுகிறார். 2 நாளாக புஸ்தகம் 25 அப்படி 8 வாசிக்கும் போது, விழப்பண்ணும்படி தேவனால் கூடும். அப்ப தேவன் உங்களை விழப்பண்ணவும் செய்வார், எழுந்திருக்கவும் செய்வார். நம்மளை அப்படியாக செய்து நம்மளை பலப்படுத்துகிற தெய்வம் இன்றைக்கு உங்களை பலப்படுத்த போறார். அவருடைய ராஜ்யத்திற்காக உங்களை பலப்படுத்த போகிறார். நன்மை செய்கிறவராக இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 94:17 வாசிக்கும் போது, கர்த்தர் எனக்கு துணை இராவிட்டால் என் ஆத்மா மௌனத்தில் வாசம் பண்ணும். ஹல்லேலூயா, ஆமென். அப்ப ஆத்மாவுக்கு அவர் துணையா இருக்கிறார், அவர் சகாயமா இருக்கிறார், அவர் கூட இருக்கிறார். அவர் நம்மளுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் நிச்சயமாக அந்த காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். உங்களுக்கு அந்த காரியத்தை செய்ய போகிற நன்மை செய்கிறவர், அவர் சுற்றி திரிந்து நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிஞ்சார்னு சொல்லி அப்போஸ்தலர் நடவடிக்கை 10ஆம் அதிகாரம் 38 வாசிக்கிறோம். அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் அதே போல 46:17 வாசிக்கும் போது, கர்த்தாவே நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞரும் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமான ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். அவர் துணை செய்கிற தெய்வம், நன்மை செய்கிற தெய்வம். ஸ்தோத்திரம், உடைய கண்ணீரை துடைக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஆமென். இந்த ஒரு வாக்குத்தத்தத்தை வச்சுக்கொண்டு நம்ம செபிப்போமா? ஆண்டவரே ஸ்தோத்திரம், எனக்கு நன்மை செய்யும், எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி செபிக்கலாமா? நல்ல தெய்வமே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த ஆண்டவரே ஸ்தோத்திரம், பலம் உள்ளவனுக்கும் பலனற்றவனுக்கும் நீ நன்மை செய்வது உமக்கு லேசான காரியம் ராஜா. இப்பொழுது யார் யாரெல்லாம் இந்த ஸ்தோத்திரம் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு நன்மை செய்யுங்கப்பா. அவங்க எல்லாருக்கும் ஒரு விடுதலை தாருங்கப்பா. அவங்கள உயர்த்துங்கப்பா. அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே. எல்லா கட்டுகளை இயேசுவின் நாமத்தில் உடைவதாக இந்த name of Jesus the Lord. ஆச்சரியமான விடுதலையான காரியத்தை செய்யும் ஆண்டவரே. ஹார்ட் அட்டாக்கோடு இருக்கிறவங்க, விடுதலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்காக விடுதலை கிடைக்கட்டும் ஆண்டவரே. ஆஸ்பத்திரிகளுக்காக ஜெபிக்கிறேன், அவர்களுக்கு சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஐயா கிட்னி, ஹார்ட், லிவர், லங்ஸ், மெதடுக்கா ஆண்டவரே ஸ்தோத்திரம், பிரெயின் ஆண்டவரே ஸ்தோத்திரம், பிரத்தி அவயங்களை நீ காத்து கொள்ளும்படி ஜெபிக்கிற ஆண்டவரே. இப்பொழுதே சுகம் உண்டாவதாக, இப்பொழுதே விடுதலை உண்டாவதாக. இப்பொழுதே இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பேரும் மேலும் நீங்க உங்களோட வியாதியுள்ள இடத்துல உங்களை கயிறுகளை வச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு சுகம் தர போறார். இப்பொழுது எந்த நேரத்தில் வியாதியுள்ள இடத்துல கை வைத்து வச்சிருக்கார்களோ சுவாமி, இப்பொழுதே சுகம் உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். அற்புதமான காரியத்தை செய்யும், ஆச்சரியமான காரியத்தை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். இந்த ஊழியர் அதிக ஜெபத்தோடு அதிக உபவாசத்தோடு இன்றைக்கு நான் 23வது நாள் உபவாசத்தில் இருக்கிறேன். மொத்தம் 40 நாள். அப்போ இன்றைக்கு 23வது நாள் உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். உங்களோட தேவைகளை சந்திக்கப்படும் ஜெபிப்பேன். நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் இந்த கூட்டத்தை, இந்த ஊழியத்தை ஆசீர்வதிக்கும்படி எனக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய எல்லா ஜெபக்குறிப்புகளையும் எனக்கு அனுப்பித்தாருங்கள். நான் உங்களுக்காக நான் ஜெபிப்பேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.